என் நெஞ்சில் குடியிருக்கும் என் அன்பான இனிய உறவுகளுக்கும் அன்பு நண்பர்களுக்கும் முன்னதாகவே பொங்கல் நல்வாழ்த்துக்களை மனசார கூறிக்கொள்கிறேங்க. வாங்க இப்போ நம்ம Mahanathi வீடியோக்குள்ளே போகலாம். அடடடடா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஆர்வக்கோளாறு அப்படின்னு நம்ம தலைவியை பார்த்து தலைவன் சொல்கிறத கேட்கையில் செம்மையாக சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லலாம். அதை விட யாரெல்லாம் நம்ம தலைவர் கட்டின அந்த ப்ளூ கலர் ஷர்ட்டும் ஒயிட் கலர் ஷ வேட்டியும் சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. காவேரி செல்லம் அதே மாதிரி புடவை கட்டுவாங்கன்னு பார்த்தா வேற கலர் கட்டியிருக்காங்க, என்ன அர்த்தம்னு தெரியலைங்க. ஆக மொத்தத்தில் இன்னைக்கு பொங்கல் பொங்கலோ பொங்கல் அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே பார்த்தா தடபுடலாம் எல்லாரும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம செல்ல குட்டிங்க எங்கே காணுமே, நம்ம கண்ணு தேட தாத்தாவும் தேடுறாரு, எங்கே இவங்க ரெண்டு பேரும் கிளம்புனாங்களா இல்லையா அப்படின்னு போயிட்டு கதவை டொட்டொட்டுன்னு தட்டுறாரு. அதுங்க நல்லா அடிச்சு போட்டு தூங்குதுங்க. ஆமாம், விடிய விடிய கொஞ்சிக்கிட்டே இருந்தால் அப்புறம் எப்படி தூக்கம் விடுமா என்ன? அதுக்கப்புறம் மெல்ல விஜய் தான் எந்திரிச்சு வர்றாரு. என்ன தாத்தா, என்னடா எல்லாரும் இங்கே ரெடி ஆகிட்டோம், ஆ வெளியிலேருந்து கூட இங்கே வந்துட்டாங்க. அதாவது நிவின்னு யமுனாவும் வந்துட்டாங்க. என்னன்னே தெரிலங்க, யமுனாவை நிவின்னு தாங்குறாரு, ரெண்டு பேரும் நல்லா கொஞ்சிக்கிறாங்க, ராசி ஆயிட்டாங்க போல இருக்கு. சரி எங்கிட்ட திருந்தனா சரிதான். இப்போ காவேரி எழுப்பி சீக்கிரம் கிளம்பி வாங்கன்ட்டு வந்துடுறாங்க. அச்சோ லேட் ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு புடவை கட்டப்ப அவங்க கட்டிடுறாங்க. ஆனால் நம்ம தலைவருக்கு இடுப்பில் வேட்டி நிற்க மாட்டேங்குது. ஆர்வத்தில் அவசரத்தில் ஒட்டுற வேட்டிக்கு வாங்கிக்காம ஒட்டிக்கோ கட்டிக்க வாங்காமல் கட்டுற வேட்டியை வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ என்ன அது ஏன் கவலைப்படுறீங்க, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செல்லா குட்டி காவேரி வேட்டி கட்டி விடுறாங்க. ஆனால் பாதியாக தாங்க காமிச்சாங்க, முழுசாக காமிக்கலைங்க. கட்டுறதை காமிக்கணும்லங்க. அவர் எப்படி புடவை எடுத்து பிளேட் எடுத்து சொருகிறது எல்லாத்தையும் காமிச்சிருக்காரு ரெண்டு டைம். ஆனால் இவங்க என்ன ஓர வஞ்சம் பண்ணிட்டாரு டைரக்டரு. நம்ம தலைவி சூப்பராக கட்டி விட்டுறாங்க. ம் நல்லா கட்டிட்டியே, நல்லா இருக்கே அப்படிங்கிறாங்க. இனிமே அவராது அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வராங்க. என்ன மூணு பொங்க பானை அப்படின்னு கேட்க, நான் தான் ஒன்று வாங்கினேன் அப்படின்னு சாரதா தான் வாங்கினாங்கன்னு காவேரி சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க கங்கா, யமுனா, இவங்க காவேரி மூணு பேருக்கும் ஆக மொத்தம் அவங்க வீட்டு பிள்ளைங்க தான் மூணு பானை பொங்குறாங்க. ஏன் ராதா இருக்குது, அவங்களுக்கு ஒரு பானை வச்சுருக்கலாம். பாட்டி இருக்குது, கல்யாண பாட்டி, அவங்களும் புருஷன் பொண்டாட்டியாக தான் இருக்கிறாங்க, அவங்களும் வச்சுருக்கலாம். வச்சுருந்தா நல்லா தான் இருந்திருக்கும். ஆனால் மூணோட நிறுத்திக்கிறாங்க. அடுத்து சித்தப்பையும் கூப்பிட்டுக்கிறாருங்க, கரும்பு எடுக்கிறதுக்கு தூக்குறதுக்கும் நல்லா வேற லெவல். அவங்க எவ்வளோ சந்தோஷப்பட்டாங்களோ உண்மையிலே. ஷூட்டிங்காகவே இருந்தாலும் சும்மா கலகலப்பாக தாங்க இருந்துச்சு. மாஸ் வேற லெவல்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் நமக்கும் ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருந்துச்சுங்க. உண்மையிலே அக்கம் பக்கம் யாராவது கோலம் போட்டு கரும்பு வச்சு பொங்கல் வச்சாங்கன்னு வைங்களேன், நம்ம Mahanathi பொங்கல் ஞாபகம் வருங்க. ஆனால் நமக்கு முன்னாடியே அவங்க அட்வான்ஸாக கொண்டாடிட்டாங்க. அதனால Mahanathi டீமுக்கும் எல்லாத்துக்குமே நம்ம ஹாப்பி பொங்கல் சொல்லிடலாம். இப்போ நல்லபடியாக முடிஞ்சிருதுங்க. அடுத்து இவரோட கண்ணு பூரா கிருஷ்ணா மேலே இருக்குது. சந்தேகம்னு வந்துட்டால் இறங்கி அடிக்கணும். ஆனால் மெல்ல மெல்ல தான் சொல்கிறாங்க, காயை நவுத்துறாங்க. காவேரிக்கு சொல்லாமல் வேற, காவேரிட்ட சொன்னாதான் அவங்க ஏதாவது ஹிண்டு கொடுப்பாங்க. அவங்களுக்கும் ஆர்வக்கோளாறு இருந்தாலும் மூளை வேலை செய்யும் தானுங்க. ஆனால் இவர் சொல்லாமல் சொல்லாமல் மறைக்கிறாரு. நிவின்கிட்ட மட்டும் தலைவர் சொல்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே விஜயால் தாங்க முடியலை, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அடிக்கடி ஃபோன் வருதுன்னு தள்ளி தள்ளி போகிறாங்க இல்லையா. இப்போ காவேரியும் சொல்லிடுறாங்க, சிந்துக்கு ஃபோன் வந்துச்சு, போய் அங்கிட்டு போய் பேசுனாங்க, பக்கத்தில் பேசலை அப்படிங்கிறதுனால என்ன பண்ணுறாங்க, சரி இதுக்கு மேலே இவகிட்ட மறைக்கக்கூடாதுன்னு காவேரிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுறாரு. ஓ அப்படியா, என்ன பாஸ் இதை என்கிட்ட சொல்லியிருக்க கூடாதா, நானே ஒரு ஐடியா கொடுத்துருப்பனே அப்படிங்கிறாங்க. என்ன ஐடியா செல்லம் சொல்லுங்க அப்படின்ட்டு காவேரி செல்லம் ஒரு ஐடியா அவுத்து விட்றாங்க. வாவ் சூப்பர்டி அப்படின்னு கட்டி தூக்கிடுறாரு. ஏன் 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 இறக்குங்க. இல்லடி இந்த இது ஐடியா எனக்கு தெரியாமல் போச்சே, நான் ரெண்டு நாளாக எவ்வளோ தவிச்சேன்னு தெரியுமா. ஏன் பாஸ் என்கிட்ட மறைக்கிறீங்க? மறைக்கணும்னு மறைக்கலடா, உனக்கு ஏதாவது நீ வந்து டென்ஷன் படக்கூடாதுன்னு. ஏங்க நீங்கள் அதிக டென்ஷன் பண்ணீங்கன்னா அதை விட எனக்கு என்னங்க, அதுலேருந்து பாதியை நான் குறைச்சிக்குவேன்ல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒரு திட்டத்தை திட்டுறாங்க. அடுத்து கீழே எல்லாரும் சாப்பிட்றதுக்கு வராங்க. சாப்பிட்றாங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் கிருஷ்ணா வந்து எல்லா ஃபைல்லாம் கொடுக்குறாரு. எல்லாத்தையும் பார்க்குறாங்க. ம் இந்த இது நல்லா சீக்கிரம் முடியணும், இதெல்லாம் கரெக்டாக பார்த்துக்க கிருஷ்ணா அப்படிங்கிறாங்க. நாங்கள் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாரு. அப்போ ஐயப்பன் வராரு. ஐயப்பன் ஃபோன் பண்ணுறாங்க விஜய்க்கு. ஆ சொல்லுங்கள் ஐயப்பன் அப்படிங்கிறாங்க. ஏங்க சாப்பிடாம எங்கெங்க போகிறீங்க அப்படின்னு காவேரி கேட்க, சும்மா இரு காவேரி, ஆஃபீஸ் வேலை வரையில என்ன சாப்பாடு முக்கியமாக, பேசாமல் இரு அப்படின்னு செம்ம காண்டாகிறாரு. அப்படியே சாரதாக்கு ஒரு மாதிரி ஆகுது. ஏன் தம்பி இப்படி கோவிக்குது? இல்லைம்மா அவருக்கு ஆஃபீஸில் ஏங்க ஒரு வாய் சாப்பிட்ருங்க அப்படிங்கிறாங்க. இரு இரு வர்றேன் அப்படின்னு. ஆ சொல்லுங்க ஐயப்பன். ஆ அந்த மூடை இறக்கியாச்சா அப்படின்னு பேசிகிட்டே வராங்க. கிருஷ்ணாவும் பின்னாடியே வராரு. என்ன சார் ஆச்சு அப்படிங்கல. இரு இரு. ஆ அப்படியா, ம் சீக்கிரம் அந்த நம்பர் எத்தனை எத்தனை இறக்குனீங்க ஆ சொல்லு அப்படிங்கல. நோட்டும் பேனா அப்படிங்கல நோட் பண்ணுறது கேட்குறாங்க. அப்படி பார்க்குறாங்களா. காவேரி அப்படிங்கல வேகமாக ஓடி வராங்க. என்ன அப்படிங்கல, போயிட்டு ஒரு பேனா பேப்பர் எடுத்துகிட்டு வா அப்படிங்கிறாரு. பேனா பேப்பரா, எங்க சாப்பிட்டுட்டு போகலாங்க, சாப்பிட்டுட்டு எழுதலாம், ஐயப்பன்ட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு தடுக்கிறாங்க. கையை பிடிச்சி அந்த ஃபோனை வாங்குறாங்க. ஏ நீ சும்மாவே இருக்க மாட்டியா அப்படின்னு தள்ளிக்கிட்டே போறாரு. அப்படி கொஞ்சம் வெளியிலையும் வந்துடுறாங்களா. பேனா பேப்பர் எடுத்துட்டு வா, அப்படி சாப்பிட்டு போகலாங்க அப்படிங்கிற. ஐயோ விடு கையை அப்படின்னு ரெண்டு பேரும் அலம்பிக்கிறாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அங்கே பானையில் தண்ணி வச்சுருப்பாங்களா பூ போட்டு, அந் அந்த பாத்திரம் அதில் போய் மொபைல் விழுந்துருது. அப்படியே செம்ம காண்டாகிறாரு. அப்படியே பக்குன்னு அப்படியே என்ன பண்ணுறாரு, காவேரி ஒரு அறை, அதாவது லைட்டாக தாங்க அரைகிறாரு. அப்படியே ஆ அப்படின்னு சொல்லி கன்னத்தில் அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுது. அப்படியே காவேரி ஒரு மாதிரி அழுகுறாங்க. சாரதா கங்கா எல்லாரும் என்ன தம்பி அவள் சாப்பிடுன்னு தானே சொன்னான், ஏங்க உங்களுக்கெல்லாம் தெரியாதா, நான் இப்போ என்ன பண்ணேன், முக்கியமான இங்கே ஆறு மாதத்தில் நான் முடிச்சு கொடுக்கணும், அவர் நோட் பண்ணிக்கிட்டு இருக்கையில இப்போ வந்து இப்படி பண்ணால் என்ன அர்த்தம், சாப்பாடு இல்லைன்னா என்ன செத்தா போயிடுவோம் தம்பி அப்படிங்கிறாங்க. தாத்தாவும் கல்யாணம் ஏன்டா அப்படி பண்ணுறீங்க அப்படிங்கல. சித்தப்பனுக்கு சந்தோஷம் தாங்கலை. ம் இதுக்கு தானே ஆசைப்பட்டான், சூப்பர் சூப்பர், இதை அப்படியே பெருசாக்கி பிரிவு பண்ணி பிளவுபடுத்தி இதுங்களை பிரிக்கணும் அப்படின்னு சித்தப்பு பிளானை போட்டுக்கிட்டு இருக்கேன். கிருஷ்ணாவுக்கே ஆடி போறாரு. என்ன சார் ஆச்சு அப்படிங்கல. ஐயோ அப்படின்னு ஃபோன் எடுத்து பார்க்குறாங்க. ஃபோனு பூரா இதாயிருது. கிருஷ்ணா சீக்கிரம் ஐயப்பன் நம்பர் உங்ககிட்ட இருக்கா? ஆ இருக்குது சார், போட்டு கொடுங்க சீக்கிரம் அப்படிங்கிறாங்க. இந்தாங்க சார் அப்படிங்கல. ஆ ஐயப்பன் அப்படிங்கல. ஐயப்பன் என்ன பண்ணுறாங்க, என்ன சார் ஆச்சு அப்படிங்கிறாங்க. ஐயோ அப்படின்ட்டு ஒரு பிரச்சனை, பேப்பர் பேனா எங்கே? ஐயோ உன்னிட்டலாம் சொல்கிறேனே, இரு கிருஷ்ணா இரு, நானே பேப்பர் பேனா எடுத்துக்கிறேன், நீங்களாம் வீட்டில் என்னத்துக்கு இருக்கிறீங்க, அப்படி தள்ளு அப்படிங்கிறாரு. காவேரி ஒரு தள்ளு தள்ளி விட்டு அப்படியே போய் விழுகிறாங்க. சாரதா மேலே போய் விழுகிறாங்களா? அப்படியே பார்த்துட்டு அவருக்கு மனசு ஒரு மாதிரியா வலிக்குது தான், காவேரியை அடிக்கிறதும் தள்ளுறதும். ஆனால் அவங்களோட மாஸ்டர் பிளான் தாங்க. யாரும் ஃப்ரெண்ட்ஸுகளே நீங்கள் யாரும் கவலைப்படாதீங்க. காவேரியும் விஜயும் இது வந்து திட்டம் போட்டது தான். அதாவது கிருஷ்ணா வலையில் விழுக வைக்கிறதுக்காகவும் அவங்களோட ஃபோனை வாங்குறதுக்காகவும். இப்போ என்ன பண்ணுறாரு நம்ம தலைவர், ஃபோன் எடுத்துகிட்டு ரூமுக்கு போயிடுறாரு. எழுதிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு கரெக்டாக வேக வேகமாக தன்னோட மொபைல், அது வேறு மொபைலுங்க, இது சும்மா டம்மி ஃபோனு தாங்க. அடுத்து பார்த்தா என்ன விஜய் சார் என்னாச்சு என்னாச்சு, ஃபோனை போ கிருஷ்ணா நம்பரில் வந்து நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னு கேட்க, சும்மா தான் நான், ஆ சரிங்க இப்போ நீங்கள் கட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறாரு, வேக வேகமாக அவங்க மொபைல்லேருந்து தன்னோட, அதாவது உண்மையிலே வச்சுருக்காரு இல்லையா, அந்த மொபைலில் அவங்களோட ஆக்டிவேஷன் எல்லாத்தையும் செ இது படுத்துறாருங்க. கொடுத்து ஓகே கொடுத்துறாரு. இங்கே இவர் என்ன பேசினாலும் சரி என்ன பண்ணாலும் சரி அப்படியே விஜய் ஃபோனுக்கு வர்ற மாதிரி ஆக்டிவேஷன் பண்ணி விட்டுறாங்க. அதுவும் போதான்னு ஒரு மைக் வாங்கிட்டு வந்து உள்ளுக்குள்ளே செட் பண்ணிடுறாரு. என்ன பேசினாலும் எங்கே ஃபோன் பண்ணாலும் பண்ணாட்டியும் கேட்குற அளவுக்கு பண்ணிவிட்டு டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் தன்னோட மொபைல்லேருந்து ஐயப்பன்லேருந்து ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல, யார் நம்பருக்கு சார்? அட கிருஷ்ணா நம்பருக்கு தான் அப்படிங்கிறாங்க. எல்லாம் ஏன் இப்படி இருக்கீங்க அப்படிங்கிற ஃபோன் பண்ணிடுறாங்க. கட கட கடக்குன்னு ஒரு குயிக்காக வேலையை முடிச்சுட்டு இறங்கி ஆ நோட் பண்ணியாச்சு, ஆ சரிங்க ஐயப்பன் அப்படின்னு சொல்லிட்டு, ம் என்ன சார் ஆச்சு? இல்லையா நீ குடோன்லேருந்து ஏதோ நம்பர் சிமெண்ட்டு அது இதுன்னு சொன்னதும் அந்த அட்ரஸ் சொன்னதும் சொன்னால் சொல்லிக்க கிருஷ்ணா கேட்டான். ஆ சரிங்க சார் அப்படின்னு. அல்ல அதையும் இல்லையா, ஏன் உங்களுக்கு என்ன சொல்லணும், நான் பாஸ்ட்டை சொல்லிட்டேன், நீங்கள் விடுங்க அப்படின்னு நீங்கள் சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு வேகமாக. அப்புறம் ஃபோனை thanks Krishna அப்படின்னு சொல்லிட்டு, என் வீட்டில் எனக்கு எல்லாமே இடைஞ்சல் தான், நீங்கள் பரவாயில்ல thanks Krishna அப்படிங்கிற, பரவாயில்ல சார் இருக்கட்டும் சார், எல்லாம் எழுதி வாங்கிட்டீங்களா? ஆ வாங்கிட்டு வாங்கிட்டேன், இந்த அட்ரஸுக்கு நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப போகிறாங்க. தம்பி சாப்பிடாம அப்படின்ட்டு வேகமாக கேட்குறாங்க. எனக்கு சாப்பாடு வேணாம் அப்படிங்கிற காவேரி அழுதுட்டு இருக்காங்க. ஐயோ அப்படின்ட்டு, ஏன் காவேரி முக்கியமானது எழுதணும், லோடு இறக்கணும், அங்கே பணம் கொடுத்தது இல்லைன்னு சொல்கிறாங்களாம், அந்த இடத்துக்கு போய் நாங்கள் என்னென்னு போய் கேட்கணும், பணம் தரலைன்னா தரமாட்டேன்னு சொல்கிறாங்களாம், அதுக்காக தான் நான் அட்ரஸ் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, ஏன் இப்படி பண்ணுற அப்படிங்கிறாங்க. அப்படியே ஒன்றும் சொல்லாமல் இருக்காரு. சரி சரி வா ரெண்டு வாய் சாப்பிடு, நீங்களும் சாப்பிட்டு போங்க ஐயோ அப்படின்னு போய் உட்கார்றாரு. ரெண்டு வாய் சாப்பிட்றாங்க. கிருஷ்ணா நீங்கள் வேலையை பாருங்க அப்படிங்கிறாங்க. ஆ சரி சார் அப்படின்ட்டு அவன் ஒன்றும் தெரியாமல் போயிடுறான். அடுத்து என்ன பண்ணுறாங்க, என்னாச்சு அப்படிங்கிற அன்பு இருக்கிறதுனால ஒன்றும் சொல்ல முடியலை. ஒன்றும் இல்லை, ஃபைல் எடுத்துகிட்டு வா காவேரி அப்படிங்கிறாங்க. அது மேலே இல்லைங்க இருக்கும். ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு சரி வா அப்படின்ட்டு போகிறாரு மேலே. என்னங்கடா நடக்குதுங்க ஒன்றும் புரியலைன்னு இங்கே சித்தப்பன் குழம்ப காவேரி இங்கே அங்காவே ஜாடையிலே வாமா அப்படின்னு கூப்பிடுறாங்க. இவங்களும் போயிடுறாங்க. தம்பி என்ன தம்பி என் புள்ள அப்படி என்ன தம்பி பண்ணிட்டா, ஐயோ அத்தை அப்படின்னு கதவை சாத்திட்டு, சாரி அத்தை இதெல்லாம் பிளான் அப்படிங்கிறாங்க. என்ன அதெல்லாம் இருங்க வெயிட் பண்ணுங்க அப்படிங்கல தன்னோட மொபைல் எடுக்கிறாரு. கரெக்டாக கிருஷ்ணா அந்த பக்கத்து போயிட்டு, என்ன ஆச்சு இவனுக்கு, என்ன இப்படி போ அதிசயமாக பொண்டாட்டி அடிக்கிறேன், என்ன நடக்குதோ போ, இவங்க அடிச்சுக்கிட்டான்னா என்ன பண்ணிக்கிட்டான்னா அப்படிங்கல, என்ன அவன் இவன் பேசுகிறான்? அதுதான், அதுக்கு தான் அந்த ஃபோனை வாங்குறதுக்காக தான் நாங்கள் அப்படி பிளான் போட்டோம். என்ன தம்பி சொல்கிறீங்க? ஆமாம், இருந்தாலும் நீங்கள் அடிச்சிருக்க கூடாது. ஆ இதெல்லாம் ஏன் ஐடியா இல்லைம்மா, உங்கள் பொண்ணு ஐடியா தான், கேளுங்க. ஆமாம்மா, எனக்கு அவரை அடிக்கவேலாம் இல்லைம்மா, சும்மா எனக்கு முத்தம் கொடுத்த மாதிரி தான் இருந்துச்சு. போடி தள்ளி விட்டு போனார். ஐயோ அதுவும் சும்மா. ஐயோ அத்தை இதுக்கெல்லாம் நான் பொறுப்பு இல்லை, உங்கள் பொண்ணு தான் சொன்னா. சரி சரி அவள் சொன்னாலும் நல்லா தானே நடந்திருக்கு, சீக்கிரம் பாருங்க அப்படின்னு கங்கா சொல்ல, அதுக்கப்புறம் மொபைல் எடுத்து அப்படி காதை வச்சு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இவன் என்ன பண்ணுறான், வீட்டுக்கு போகிறான். என்னப்பா ஆச்சு, என்ன சத்தம்? அது ஒன்றும் இல்லைம்மா, அந்த கேனக்கிருக்கேன் பொண்டாட்டியை போட்டு அடிக்கிறேன், ஒரு ஃபோனு சாப்பிட்டு போங்கன்னு சொல்கிறதுக்கு அடிக்கிறேன். அவளும் என்னம்மா அதிசயமாக உலகத்தில் இல்லாத புருஷன் மாதிரி சாப்பிட்டு போங்க சாப்பிட்டு போங்கங்கிறா. அட பாவி எப்படி பேசுகிறான் பாத்தியா, மேடம் மேடம்னு பேசுகிறேன், சார் சார்னு பேசுகிறேன். அட பாவியலா அப்படிங்கல முத்துமலர் அந்த கிருஷ்ணா சிந்து எல்லாருமே ஒரு மாதிரி கேவலமாக பேசுதுங்க மட்டம் தட்டி. ம் இதை விடக்கூடாது. அப்புறம் பசுபதி கால் பண்ணிக்கிட்டே இருக்காரு, இப்போ என்ன பண்ணணும், சீக்கிரம் காரியத்தை முடிக்க சொல்கிறாங்களே அப்படிங்கிறாங்க. புதுசாக வாங்கியிருக்க வீட்டில் தான் அந்த குமரனையும் கட்டி போட்டு வச்சுருக்காங்களாம். எப்படியாவது அவருக்கு இந்த வீடு வாங்கியே தீரணும்னு ஒத்த காலில் நிற்கிறாரு. அந்த வீடு வாங்கலாம் நம்மளை போட்டு தொலைச்சி எடுத்துருங்கிறாரு. உங்களுக்கு கொடுக்க வேண்டிய கடன், என்ன நான் கொடுக்க வேண்டிய கடன் எல்லாத்தையும் கேட்டு கோர்ட்டு கோர்ட்டு மேலே கேஸ் போட்டுருவேன்னு சொல்கிறாரு. நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே. ஆ ஓம் புருஷனே அடைச்சி வச்சுருக்கேன், எங்கள் அம்மா அப்பா அடைச்சி வச்சுருக்கேன், பத்தாவதுக்கு கடை வாங்கி வச்சுருக்குறோம். நல்லா பசுபதி பிளானை போடுறேன், இவனுக்கிட்ட மாட்டிக்கிட்டு இதுகிட்டையும் மாட்டிக்கிட்டு நம்மளை தவிக்க வேண்டியதாக இருக்குது. சீக்கிரம் அங்கிட்ட அதுவும் பத்தாதுன்னு வீடு மட்டும் பத்தாதுன்னு அந்த தொழிலையும் அழிக்க சொல்கிறேன் அந்த பசுபதி. என்ன சொல்கிறதுன்னு புரியலை. ஆமாப்பா எனக்கும் கஷ்டமாக தான் இருக்குது. ஆ கஷ்டத்தை பார்த்தா நம்ம காரியம் முடிக்கணும், நம்ம நல்லா தான் பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. இப்போ இன்னைக்கு சாயந்தரம் வர சொல்லியிருக்கான், போகணும். போயிட்டு என்ன பண்ணுறது, இங்கே இருக்கிற கொட்டேஷனை பூரா கேட்குறான் என்ன நடக்குதுன்னு, அதுலேயே தான் அவன் வில்லங்கம் பண்ணணுமா, ஒன்றுமே புரியலை அப்படிங்கிறாங்க. சரி பார்த்து போயிட்டு வா அப்படிங்கிறாங்க. ம் ம் ரொம்ப தான் அப்படிங்கிற மாதிரி கிருஷ்ணா போயிடுறான். போதுமா அம்மாடியோ அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி சாயந்தரம் போவேன்ல, போகையில் பார்த்துக்குவோம் அப்படிங்கிறாங்க. எப்படியோ தம்பி, எப்படி தம்பி இதெல்லாம் அப்படிங்கிறா. எப்படி நீ என்ன கேட்காதீங்க, எல்லா பெருமையும் என் பொண்டாட்டிக்கு என் செல்லம் அப்படின்னு அப்படியே தோள்பட்டியில் கையை வைக்கிறாங்க. அப்படியே க கங்காவும் சாரதாவும் ம் அப்படின்னு சொல்ல ஐயோ அப்படிங்கிற மாதிரி பார்க்க, என்னங்க அப்படிங்கிறாங்க. என்ன உங்கள் அம்மா எது என் உன் கோதாவரி இவங்க தானே, என் பொண்டாட்டி நான் என்ன தோளில் தானே கை வச்சேன், என்ன காவேரி, என்ன இருந்தாலும் நீ சொன்ன ஐடியா சூப்பர், இன்னைக்கு சாயந்தரம் அவனுக்கு இருக்குடி மவனை கச்சேரின்னு சொல்லிட்டு சாயந்தரம் அப்படியே வெளியில் போகிற மாதிரி போய் நின்றுக்கிறாங்க. கரெக்டாக கிருஷ்ணா எங்கே போகிறான்னு பார்த்துட்டு ஃபாலோ பண்ணிகிட்டே போகிறாங்க. கரெக்டாக எங்கே போகிறானோ அப்படிங்கிற போயிட்டு பின்னாடி போயிட்டு கோழி அமுக்கு அமைக்கிறாங்க. போலீஸோட போயிடுறாங்க. அதாங்க நல்ல ஐடியா. அந்த ஐடியா கொடுக்குறது நம்ம தலைவி தாங்க. என் பொண்டாட்டி இருக்கிற எனக்கு என்ன பயம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார போய் அட்டி நொறுக்கி எடுத்துட்டு குமரனையும் காப்பாற்றிடுறாங்க. என்ன ஃப்ரெண்ட், இந்த வகையில் போய் இப்படியாவது காப்பாற்றுவாங்களா பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.